Aksara Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 ஜனவரி எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நல்லது நடக்கும், கிரகங்களால் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இதிலிருந்து இறை வழிபாடு என்ன அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். பொதுவாகவே இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். பொதுவாகவே 9ஆம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் நிறைய இருக்குன்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதம் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு ஜனவரியே பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அது இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது. யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு 12ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன், உங்களுடைய ஹையர் ஸ்டடி நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு, அப்பாவால் ஏதாவது ஹெல்ப்பு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் யாரோ அவர் தான் உங்கள் சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான். ஆக இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க நான் சேஞ்சப் பண்ணணும் என்னுடைய ப்ரொஃபஷனை, ஆக வேலை மாற்றம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா change of profession, change of places and change of company அப்படிங்கிறது January 12 வரைக்கும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கொடுக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு January 12க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. January 12 வரைக்கும் உங்களோட அந்த 9ஆம் இடத்தோட யாரெல்லாம் இருக்காருன்னா சூரிய பகவான் இருக்கார். அவரோட 15ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவானும் வந்துடுவாங்க. ஆக இந்த 9ஆம் இடம் என்பது நீங்கள் ஒரு நீண்ட தூர ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு. குடும்பத்தில் எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்களுடைய ராசிக்கு வர்றது, 9ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். யாரெல்லாம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு சந்தர்ப்பங்களை கொடுப்பார். அது இல்லாமல் கவர்மெண்ட்டால் ஏதாவது நல்லது நடக்கணும் அல்லது காரியம் ஆகணும், இது வரைக்கும் கவர்மெண்ட் காரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பூர்த்தியாகும். அதுலேயும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்துக்கிட்டே இருக்கார். அவருமே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், எண்ணங்கள், அபிலாசைகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்கனால அவர்களாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம். பிரிஞ்சு போன அவர்கள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள். குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் ஏற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ லைஃப்பில் இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? பரவாயில்ல, மணி ரொட்டேஷன், கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஆக ஜனவரி 17க்கு அப்புறம் தான் உங்களுடைய செலவுகள் குறையும். அது வரைக்கும் செலவுகள் பெரிய லெவலில் வருமானத்துக்கு மீறின செலவுகளாக இருக்கும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ ஜனவரி 17க்கு அப்புறம் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு நல்லதொரு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 12க்கு அப்புறம் யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, நான் சொந்தமாக இடம் கடை வாங்கணும்னு நினச்சேன், வீடு வாங்கணும்னு நினச்சேன், வீடு கட்டணும்னு நினச்சேன், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சேன், வெஹிக்கிள்ஸ் வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உற்பத்திக்கு தந்த சேல்ஸ், அதுக்கு தந்த ப்ராஃபிட், அது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எஜுகேஷன் ஜனவரி 12க்கு அப்புறமும் நல்லா இருக்குது. நான் ஏற்கனவே ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னேன், இப்போ அண்டர் எஜுகேஷனும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் ஜனவரி 12 வரைக்கும் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். ஸோ அது லவ் சக்ஸஸ் ஆகி பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அடக்கி வாசிங்க. குறிப்பாக ஜனவரி 17 வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். ரேஸ் மார்க்கெட்டில் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எதாவது கிடைக்குமா நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வரணும்னு நினைக்கிறவங்க, அது இல்லாமல் ட்ரேடிங் பண்ணால் பெருசாக ஏர்ன் பண்ணிடலாம் நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பின்னாடி நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக அது மட்டுமல்ல, நம்ம கிரிப்டோவில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கெயின் பண்ணலாம் நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் 17 வரைக்கும் சுமாராக தான் இருக்குது. ஜனவரி 17 வரைக்கும். அதனால் 17ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. பெருசாக விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. நார்மலாக என்ன பண்ணணுமோ அதை ஜனவரி 17க்கு அப்புறம் பண்ணுங்கள். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் காப்பாற்றப்படும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா ஜனவரி 17க்கு அப்புறம் அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜனவரி 14க்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். சார், நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன், யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலையில் ரொம்ப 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 கவனமாக இருங்கள். பார்க்கும் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெருசாக உங்களுடைய வேலையில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சப்பார்டினேட்டும் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் தான் யாரெல்லாம் நான் முதல்ல சொன்ன மாதிரி ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ், சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. ஆக ஜனவரி 15க்கு அப்புறம் யாரெல்லாம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆனாலும் கூட நீங்களும் பார்ட்னரும் இணை பிரியாத லைஃபாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 15க்கு அப்புறம் இருக்குது. இது வரைக்கும் மேரேஜ் வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தவங்க, அல்லது திருமணம் டிலே ஆனவங்க, அல்லது தள்ளி போனவங்க அத்தனை பேருக்கும் ஜனவரி 15க்கு அப்புறம் திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 12 வரைக்கும், குறிப்பாக ஜனவரி 17 வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ உங்களுக்கு க்ரானிக்காக டிசீஸ் இருந்தாலும் குணமாகும், மருந்து மாத்திரை அளவுகள் குறையும். பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்க ஜனவரி 17 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கடன் குறையும். ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் முழு முதற் கடவுள் விநாயகர், அவரை எங்கே இருந்தாலும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதும் மகாலட்சுமியினுடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.